அரசினர் திருமகள் ஆலை கலைக் கல்லூரியில் கலை திருவிழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காந்திநகர் உள்ள அரசினர் திருமகள் ஆலை கலைக் கல்லூரியில் 2025 நிறைவு நாள் நிகழ்ச்சி இன்று கல்லூரியின் திருவள்ளுவர் அரங்கத்தில் முதல்வர் ஜே எபேனேசர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கல்லூரி கல்வி இணை இயக்குநர் வேலூர் மண்டலம் முனைவர் அ. மலர் அவர்கள் பங்கேற்றார். இவ்விழாவிற்கு கணிதத்துறை தலைவர் முனைவர் கருணாநிதி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விலங்கியல் துறை தலைவர் முனைவர் சிவகுமார் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரி முதல்வர் அவர்கள் தலைமையுரை வழங்கினார். கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்கள் சிறப்புரை வழங்கி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இவ்விழாவில் அனைத்து துறை தலைவர்கள், அலுவலக பணியாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மேலும் நுண்கலை மன்ற பொறுப்பாளர்கள் முனைவர் கெஜலட்சுமி, முனைவர் வளர்விழி மற்றும் முனைவர் தேவி பிரியா ஆகியோர் நன்றியுரை வழங்கினர். மேலும் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.